Welcome to Sri Tech Tamil.
இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் வந்து Lenovoல AIO பார்க்க போகிறோம். ஜென்ரலாக மக்களுடைய மென்டாலிட்டி AIO பிசினாலே ரொம்ப எக்ஸ்பென்சிவ், நம்ம வீட்டுக்கு வாங்கினா செட் ஆகாது, ஏன்னா இது வந்து ரொம்ப காம்பேக்டாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்ம கொடுக்குற ப்ராடக்ட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு பட்ஜெட் இந்த ஆல் இன் பிசி கொடுக்கும். இது வந்து வெறும் 31,500 ரூபா, வெறும் 31,500 ருபீஸ். அதுவும் ஒயிட் கலர். அது இது வந்து யார் யூஸ் பண்ணலாம்னா எல்லா consumer and commercial purpose use பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட். இந்த ஸ்பெசிஃபிகேஷன் நான் உங்களுக்கு சொல்றேன். இது Lenovoல AIO பிசியில் Intel Pentium processor, 8 GB RAM, 512 GB SSD, Windows 11 original, MS Office original, 24 inches monitor with white colour. இதுல வந்து இன்பில்ட் வெப் கேமரா இருக்கு, அதே மாதிரி இன்பில்ட் ஸ்பீக்கர் இருக்கு, வயர்லெஸ் இருக்கு, ப்ளூடூத் இருக்கு. இந்த 31,500ல என்னென்ன தேவை எல்லாமே இருக்கு. 38,000 39,000 இந்த ப்ராடக்ட் சரியான பிரைஸ் கேஷ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ப்ராடக்ட் வேணும்னா நீங்க இன்னைக்கு வந்து ஒரு நல்ல பிசி ஒரு பேசிக் பிரைஸ்ல வாங்கினாலே உங்களுக்கு ரொம்ப ஹெவி பிரைஸ்ல போயிட்டு இருக்கு. இந்த ஆல் இன் ஒன் இதுக்கு முன்னாடி நாங்க வந்து இதே ப்ராடக்ட் 37,000 38,000 மேல சேல் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு மார்க்கெட்ல வந்து பிரைஸ் எல்லாமே ஹைக் ஆயிருக்கு. பட் இருந்தாலும் இதுக்கு வந்து ஸ்பெஷல் பிரைஸ் கொடுத்துருக்காங்க. எங்கிட்ட ஒரு 5 to 10 quantity stocks வந்திருக்கு. இந்த ப்ராடக்ட் என்ன எங்களுக்கு சொல்லுங்க. 31,500 ருபீஸ்க்கு Intel Pentium processor, 8 GB RAM, 512 GB SSD, Windows 11 original, MS Office original with web camera, Bluetooth, உங்களுக்கு வைஃபை எல்லா ஆப்ஷனும் வந்திருக்கு. இந்த மாடலுக்கு வந்து ஒயர்ட் கீபோர்டு, ஒயர்ட் மவுஸ் வந்துருது. ஃபுல் பண்டில் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒயிட் கலர்ல வரும். இப்போ வந்து எனக்கு 31,500 பிரச்சனை இல்லைங்க, 40K, 45K, 50K வரைக்கும் நான் போக ரெடியா இருக்குன்னு சொல்றவங்களுக்கும் ப்ராடக்ட் இருக்கு. இது வந்து Intel Pentium Celeron 8 GB 512 GB. இதே Core i3 இருக்கு, ஒரு 43,000ல இருக்கு. Ryzen 7 இருக்கு, 16 GB 512 GB 24 inches வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 55 பட்ஜெட்ல இருக்கு. i7 இருக்கு. இந்த 31,500ல இருந்து அப் டு 1.8 lakhs 2 lakhs வரைக்கும் ஆல் இன் பீசஸ் இருக்கு. நாங்க இங்க ஜிப்மர் சப்ளை எல்லாம் கூட பண்ணிட்டு இருக்கோம். கவர்மெண்ட் ஆர்டர்ஸ்ல வந்து 27 இன்ச்சஸ் 1.25 லட்சம் 1.5 லட்சத்துக்கு வாங்கினவங்களா இருக்காங்க. நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பேஸ்டுக்கு டிசைனிங் மாதிரி இருக்கிறவங்களுக்குமே அது மாதிரி பிரீமியம் லெவல் வித் கிராஃபிக்ஸ் கார்டுமே நமக்கு AIO pieces வருது. இந்த ப்ராடக்ட் வந்து இன்பில்ட்டா பிராண்ட் 1 இயர் வாரண்டி கொடுக்குறாங்க. நம்ம வேணும்னா ஒரு 1500 எக்ஸ்ட்ரா பே பண்ணி இது 3 இயர்ஸ் வாரண்டியா மாத்தினீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு 3 வருஷம் வாரண்டி கிடைச்சிரும். இது யார் யூஸ் பண்ணலாம்? ஒரு ஸ்கூல் கோயிங் ஸ்டூடெண்டா இருக்கட்டும், ஒரு காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்டா இருக்கட்டும், இல்ல ஒரு ஆஃபீஸ்க்கு வந்து பார்த்தா ரிசப்ஷன்ல வந்து எனக்கு ஒயிட் கலர்ல வேணும், எனக்கு பார்க்கறதுக்கு மேக் புக் வேணும், ஆனா பட்ஜெட் கிடையாதுன்னு சொல்லி கேட்கறவங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல பெனிஃபிட்டான ப்ராடக்ட். அதே மாதிரி வந்து உங்களுக்கு கமர்ஷியல் நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து நிறைய எங்கிட்ட இதை வாங்கியிருக்காங்க. ஆல் இன் பீஸ் இது இடம் அடைக்குது, எங்க வீட்டுல சிபி வைக்க இடம் கிடையாது, லேப்டாப்பே எனக்கு ஒரு கம்ஃபர்ட்டா இல்ல அப்படின்றவங்களுக்கு இடம் காம்பாக்டா வேணும். பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த ப்ராடக்ட் குள்ளேயே உங்களுக்கு CPU, mother board, RAM எல்லாமே இதுக்குள்ளேயே எம்பெட் ஆயிடுச்சு. நீங்க தனியா எதுவுமே தேவையில்லை. உங்களுக்கு இந்த மானிட்டர் இல்லாம கீபோர்டு மாதிரி தான் இருக்கும். அப்போ ரொம்ப காம்பாக்டான ஒரு ப்ராடக்ட். ஸ்பீட் நல்லா இருக்குமா? கண்டிப்பா நல்லா இருக்கும். SSD 512 GB SSD கொடுத்துருக்காங்க. இது ரேம் SSD upgradable இந்த மாடல் தான். நீங்க கவலைப்பட தேவையில்லை. இன்னொரு 8 GB வேணா நீங்க போடலாம், பட் தேவைப்படாது. அது மாதிரி உங்களுக்கு பேசிக் ஒர்க், ஒரு ஆஃபீஸ் ஒர்க், ஒரு data entry work, accounting work, எல்லா ஒர்க்குக்குமே இந்த மிஷின் வந்து உங்களுக்கு பக்காவாகவே இருக்கும். உங்களுக்கு இந்த மாடல் தேவைப்படுதுன்னா தாராளமா எங்களுக்கு என்கொயரி கால் பண்ணுங்க. இன்னும் பெஸ்ட் பிரைஸ் நாங்க பண்ணி தருவோம்.